Hello friends, welcome back to RPJP vlogs. இந்த வீடியோவில் குழம்பு மிளகாத்தூள் வீட்டில் எப்படி அரைக்கிறதுங்கிறத நான் உங்கள் வீடியோ ஃபுல்லாக வந்து சொல்லியிருக்கேன். அளவுகளோட டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். பிகினராக இருந்தால் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது கூடவே ஒரு வருஷம் அளவுக்கு கெட்டு போகாமல் எப்படி வச்சுக்கிறது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். சாம்பார், வெஜ்ஜு குழம்பு வகைகள், நான்வெஜ் குழம்பு வகைகள் எல்லாத்துக்கும் இது யூஸ் பண்ணலாம். இந்த ஒன்றே போதும் எல்லா குழம்பு வகைக்கும். 1 கிலோ மிளகாய்க்கான அளவுகள் தான். என்னோடய ஸ்டைலில் குழம்பு மசாலா எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். அது ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போதும். இது கூடவே 200 கிராம் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து சிம்மில் வச்சு எண்ணெய் எல்லாத்துலேயும் படுற மாதிரி கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு 1 நிமிஷம் அல்லது 1.5 நிமிஷம் அளவுக்கு கலந்து விட்டால் போதும். ரொம்பவும் வந்து வறுக்க தேவையில்லை, கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. யூஸ்ஃபுல்லாக குழம்பு மிளகாத்தூள் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு மிளகாத்தூள் அரைச்சதுக்கப்புறமா விளக்கெண்ணெய் சேர்த்து பிசைஞ்சு வைப்பாங்க. நான் இந்த மாதிரி எண்ணெயிலே போட்டு கலந்து விட்டுக்குவேன். நீங்கள் இந்த ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா 100 கிராம் அளவுக்கு மிளகாயை இதே மாதிரி 1/4 டீஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். இதுவும் ரொம்ப நேரம் வந்து வறுக்க தேவையில்லை. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து கொடுத்துட்டு நல்லா பொரியிற அளவுக்கு வந்ததும் டக்குன்னு எடுத்து ஒரு பாத்திரத்தில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். அதுக்கடுத்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்துட்டு 50 கிராம் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். இதுவும் ரொம்ப நேரம் வந்து பொரிஞ்சிட தேவையில்லை. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எல்லாத்தையும் கலந்து கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி விளக்கெண்ணெய் சேர்த்து வறுத்தி எடுக்கிறதுனால குழம்பு மசாலா கெட்டும் போகாது, ரொம்ப நாள் வரைக்கும் நீடிச்சு இருக்கும், பூச்சி பிடிக்காமல் பாதுகாக்கும். அதோட கூட நம்ம எந்த சாம்பார் வகையில் மிக்ஸ் பண்ணாலும் குழம்பு வந்து பொங்கி வராமல் இருக்கும். அதுக்காகவும் வந்து இதை சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வறுத்துட்டு கலர் சேஞ்ச் ஆகிறதுக்கு முன்னாடியே இதையும் எடுத்து பாத்திரத்தில் கொட்டி வச்சுட்டு அடுத்து ஒரு அதே பேன்லேயே வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் ஊற்றி 50 கிராம் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் 1.5 கிலோ அளவுக்கு மிளகாய்க்கு என்னென்ன அளவுகள் அப்படிங்கிறத போட்டிருக்கேன். இது 1 கிலோ அளவுக்கான மிளகாய்க்கான அளவுகள் தான் நான் வந்து இப்போ சொல்லியிருக்கேன். இது வந்து கலர் சேஞ்ச் ஆகணும், லைட்டாக வந்து வெடிக்கும் போதே வந்து எடுத்து தனியாக வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப நேரம் வந்து நிறம் மாறி வந்துடக்கூடாது. அடுத்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்துட்டு 100 கிராம் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். இந்த கடுகில் வந்து உளுந்தம்பருப்பு இல்லை, வெறும் கடுகு மட்டும் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் சிம்மில் வச்சு எல்லாத்துலேயும் கலந்து கொடுக்குற மாதிரி எண்ணெயெல்லாம் பட்டதும் அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு லைட்டாக பொரிஞ்சு வந்தோடனே எடுத்துடலாம். கலர் சேஞ்ச் ஆனதோடனே ரொம்ப நேரம் வந்து வறுக்க தேவையில்லை, கரிஞ்சு போயிடக்கூடாது. அடுத்ததாக 1/4 கிலோ அளவுக்கு விரலி மஞ்சள் எடுத்திருக்கேன். இதுக்கு எண்ணெய் சேர்க்க தேவையில்லை, ரொம்ப நேரம் வந்து வறுக்க தேவையில்லை, லைட்டாக சூடானா போதும். இது எடுத்து லைட்டாக வறுத்துட்டு அது கூடவே வந்து சேர்த்து காய வச்சுக்கலாம். 1/4 கிலோ அளவுக்கு சேர்க்கும்போது ரெசிபிக்கு மஞ்சத்தூள் வந்து தனியாக சேர்க்க தேவையில்லை. அதுக்கடுத்து 1/4 ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் ஊற்றிக்கிறேன். 100 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு குழம்புக்கு வந்து டேஸ்ட்டும் கொடுக்கும், கெட்டித்தன்மையும் கொடுக்கும். அதனால் மிஸ் பண்ணாமல் வந்து சேர்த்துக்கோங்க.
ஸ்டார்டிங்கில் சிம்லேயே வச்சு எண்ணெய் படுற அளவுக்கு வந்ததும் அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். கலர் லைட்டாக சேஞ்ச் ஆனால் போதும், ரொம்ப நேரம் வந்து வறுக்க தேவையில்லை. கடலைப்பருப்பு 50 கிராம், துவரம்பருப்பு 50 கிராம் கூட ஈக்குவல் ப்ரொப்போர்ஷனில் சேர்த்துக்கலாம். நான் கடலைப்பருப்பு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இதையும் வந்து பாத்திரத்தில் கொட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா 1/4 ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்துட்டு இது கூட 100 கிராம் அளவுக்கு அரிசி எடுத்துக்கிறேன். சாப்பாட்டு அரிசி, எந்த சாப்பாட்டு அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். இதையும் வந்து சிம்லேயே வச்சு அரிசியில் எண்ணெய் கலந்து வர அளவுக்கு விட்டுட்டு அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு லைட்டாக பொரிஞ்சு வர அளவுக்கு போதும். ரொம்பவும் வந்து பொரிஞ்சு வர தேவையில்லை. கலர் சேஞ்ச் ஆனதும் எடுத்து இதையும் வந்து பாத்திரத்தில் கொட்டி வச்சுக்கிறேன். அரிசி சேர்க்கறனால குழம்புக்கு கெட்டித்தன்மையும் கொடுக்கும், டேஸ்ட்டும் கொடுக்கும். அடுத்து 1/4 ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்துக்கிறேன். 3/4 கிலோ அளவுக்கு மல்லி எடுத்திருக்கேன். 1 கிலோ அளவுக்கு மிளகாய்க்கு 3/4 கிலோ அளவுக்கு மல்லி சரியாக இருக்கும். நாட்டு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இதுதான் வந்து குழம்புக்கு டேஸ்ட் கொடுக்கும். நாட்டு கொத்தமல்லி கொஞ்சம் பார்க்குறதுக்கு சின்ன சின்னதாக இருக்கும், கொஞ்சம் கருப்பு கருப்பாக இருக்கும். இதை 3ஆக பிரித்து 3 பேட்சாக வந்து வறுத்துக்க போகிறேன். நீங்கள் பெரிய சட்டியில் போட்டு வறுக்கிறதா இருந்தாலும் இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்து எடுத்தால் தான் கரெக்டாக வந்து டெக்ஸ்சர் கரெக்டாக இருக்கும், ஈக்குவலாக வந்து வறுப்பட்டு வரும். ஸ்டார்டிங்கில் சிம்லேயே வச்சு எண்ணெய் படுற அளவுக்கு வந்ததும் அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு லைட்டாக வந்து வறுத்து எடுத்தால் போதும். ரொம்பவும் வந்து கலர் சேஞ்ச் ஆகணுன்ற அவசியம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு 3/4 கிலோ அளவுக்கு தனித்தனியாக வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். இதையும் அகலமான பாத்திரத்தில் கொட்டி வச்சுட்டு மறுபடியும் வந்து மிச்சம் இருக்கிற மல்லியும் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஒவ்வொன்றையும் தனித்தனியாக வறுத்து எடுக்கும்போது தான் அளவுகள் வந்து கரெக்டாக இருக்கும், சரியான அளவுலேயும் வறுபட்டு வரும். இதில் வந்து பெருங்காயம் சேர்க்கலை, ஏன்னா சாம்பார் தூளுக்கு மட்டும்தான் வந்து பெருங்காயம் சேர்க்க முடியும். எல்லா குழம்பு தூளுக்கும் யூஸ் பண்ணும்போது பெருங்காயம் வந்து சேர்க்க தேவையில்லை. அதோட பட்டை வகை எதுவும் வந்து சேர்க்க தேவையில்லை. நம்ம சாம்பாருக்கு யூஸ் பண்ணும்போது பட்டை வகை எதுவும் வந்து சேர்க்க மாட்டோம். பட்டை வகை தனியாக இருக்கிற மாதிரி கறி குழம்புக்கு மட்டும் தனியாக மசாலா அரைச்சிக்கலாம். இது எல்லா குழம்புக்கும் யூஸ் பண்ணிவிட்டு கறி மசாலானா கறி மசாலா மட்டும், சாம்பார்னா சாம்பார் மட்டும் தனியாக இன்னும் வந்து எக்ஸ்ட்ரா வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு அதுக்கும் லைட்டாக வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுக்கிறேன். நான் பச்சை கருவேப்பிலை எடுத்துக்கிறேன். நீங்கள் காஞ்ச கருவேப்பிலை எடுத்திங்கன்னா இன்னும் வந்து நல்லாயிருக்கும், அது வறுக்க தேவையில்லை. இந்த மாதிரி வறுத்துட்டு சேர்க்கும்போது ஒரே நாளில் காஞ்சி போயிடும். அதுக்காக இந்த அளவுக்கு வறுப்பட்டு வந்ததும் அதையும் வந்து தனியாக கொட்டி வச்சுட்டு ஒவ்வொன்றையும் தனித்தனியாக காய வச்சுக்கலாம். 1 கிலோ அளவுக்கு மிளகாய் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட் கிரேட் மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் குண்டு மிளகாய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் நல்லா வெயில் அடிக்கிறதுனால மிளகாய் வந்து வறுக்கலை. நீங்கள் உப்பு சேர்த்துட்டு மிளகாயும் வறுக்கிறதா இருந்தால் வறுத்துக்கலாம். நல்லா வெயிலில் காயணும். எல்லா பொருளையும் வந்து தனித்தனியாக காய வச்சு எடுத்துட்டு ஒரு 2 மணி 3 மணி அளவுக்கு எடுத்துட்டு மிளகாய் நல்லா உடஞ்சி வரணும். இதே மாதிரி ஒரு சாக்கில் போட்டு நல்லா டைட்டாக கட்டிக்கோங்க. இல்லாட்டி இதே மாதிரி சுற்றி எடுத்துகிட்டு நம்ம பூரிக்கட்டையால் வச்சு நம்ம இடித்த மசாலா தயாரிக்கிறதுக்காக நம்ம அடித்து எடுத்துக்க போகிறோம். இடித்த மசாலா செய்கிறதுக்கு கிராமத்தில் உலக்கையில் போட்டு ஃபஸ்ட்டு குத்தி எடுத்துட்டு அரை பதமாக இருக்கும்போது மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுப்பாங்க. அதே மெத்தடு தான் இதுவும். நல்லா அடித்து எடுக்கும்போது பாதி பாதியாக நல்லா உடஞ்சி வந்துடும். எல்லா பகுதியும் உடஞ்சி வர அளவுக்கு நல்லா உடச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா டப்பாவில் சேர்த்ததுக்கப்புறமா இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறமா எல்லா மசாலாவையும் கலந்து எடுத்துகிட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். மிளகாய் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறமா உடச்சி பார்த்தா உடஞ்சி வரணும். அதே மாதிரி கருவேப்பிலையும் கசக்கி எடுத்தால் நல்லா வந்து உடஞ்சி வரணும். அதுக்கப்புறமா தான் வந்து அரைக்கிறதுக்கு நம்ம வந்து கொடுக்கணும். நீங்கள் என்றைக்கு காய வைக்கிறீங்களோ அன்றைக்கே வந்து நீங்கள் அரைச்சிட்டு வர்றது தான் பெட்டராக இருக்கும். கொஞ்சம் நேரத்தில் வந்து ஆறுனதுக்கப்புறமா அப்படியே கொடுத்து மிஷினில் வந்து அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இத்தனை இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா 2.75 கிலோ வந்து எனக்கு வந்துச்சு. மிஷினில் கொடுத்து அரைச்சதுக்கப்புறமா அதே சூட்டோடையும் தூளுப்பு வாங்கி அதில் ஒரு கால் பாக்கெட் அளவுக்கு, அதாவது கைப்பிடி அளவுக்கு சேர்த்தோம்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு இதில் சேர்த்து சூட்டோடு இருக்கும்போதே வந்து கிளறி வச்சிட்டோம் அப்படின்னா பூச்சி பிடிக்காது, வருஷம் வரைக்கும் வந்து அப்படியே இருக்கும். விளக்கெண்ணெய் சேர்த்து வறுத்தனால குழம்பு பொங்கியும் வராது, கெட்டும் போகாது. இது தனித்தனியாக இருக்கும். வருஷம் வரைக்கும் இந்த மாதிரி பண்ணும்போது அந்த உப்பும் மிளகாத்தூளும் தனித்தனியாக நம்ம பார்க்குறதுக்கு கண்ணுக்கு தெரியும் உப்பு கலந்து வச்சுருக்கிறது. ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்தா போதும். சூடோடு இருக்கும்போதே மிஷினில் கொடுத்து இந்த மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. உப்பு பார்த்து போடணும், ஏன்னா வந்து ஆல்ரெடி நம்ம மிளகாத்தூளில் வந்து உப்பு இருக்குது. உப்போடு சேர்த்து மிஷின்லேயே இருக்கும்போதே நல்லா காய வச்சு அதுக்கப்புறமா டப்பாவில் ஸ்டோர் பண்ணும்போது வருஷம் வரைக்கும் வந்து அப்படியே இருக்கும். 2 வருஷம் ஆனாலும் பூச்சி பிடிக்காது. நீங்களும் இந்த மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அளவுகள் எல்லாமே ஸ்க்ரீன்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். தேவைன்னா வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் இன்னும் ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் this video.